ஹே ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Lifestyle of Sasiங்கிற யூடியூப் சேனலுக்கு உங்களை கண்டிப்பாக வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நிறைய டாப் அண்ட் பேண்ட்டு ஷால் இருக்கிற செட் பார்த்தோம். டாப்பு ஷால் இருக்கிற செட் மட்டும் பார்த்தோம். ஆனால் டாப்பு மட்டுமே இருக்கிற செட்டு இன்னும் பார்க்கல. சிலர் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்களுக்கு வந்து வெறும் டாப் மட்டும் போதும், நாங்கள் ஷால் யூஸ் பண்ணுறது இல்லை, பேண்ட் வந்து நான் லெக்கின் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சிங்கிள் டாப் மட்டும் கேட்குறாங்க. சிலர் பேண்ட் செட் ஆகாதனால அந்த மாதிரி சிங்கிள் டாப்ஸ் மட்டும் நான் இப்போ காட்டுறேன். இதோடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா போன தடவை இதெல்லாம் 800 கொடுத்துட்டு இருந்த டாப்ஸு இப்போ ஆஃபரில் 600 கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எப்படின்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி கலர்ஸ் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஒரு ரோஜா பூவில் ஃபஸ்ட் வீடியோவில் ஒரு டாப்பு ஷால் காமிச்சிருப்பேன். சேம் அதே டாப், யோக் பார்ட் மட்டும் வேறு. அது கூட இந்த ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க இப்படி கட்டுற மாதிரி. ரொம்ப அழகாக இருக்குது இந்த டாப்பு. மெரூன் கலரில் நிறைய டிஜிட்டலைஸ்டு ரோஸ் அந்த மாதிரி இருக்குது. பக்காவாக இருக்குது, நீட்டாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? இதோடைய இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599 ஒன்லி. 599க்கு இந்த கிளாத்தோட வேரியேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்ட்டுங்க. காட்டன், சாஃப்ட் காட்டன் டாப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வித் ஹிப் பெல்ட்டோட 599 ஒன்லி. M to XXL வரைக்கும் இருக்குங்க. இப்போ நான் காட்ட போகிற டாப் எல்லாமே M to XXL வரைக்கும் தான். இந்த டாப் பாருங்க, இது எங்கள் ஷாப்பில் நிறைய தடவை வந்து வந்து சோல்ட் அவுட் ஆன டாப்பு. இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் சூப்பராகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனா இந்த செட் மட்டும்தான். இதுவும் M to XXL வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்க, பிங்க் கலரில் ஃபுல் புட்டா ஒர்க்கு, இங்கே ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த டாப்பு. இது நிறைய தடவை எங்கள் ஷாப்பில் வந்து போயிருக்கு. இப்போ திரும்பவும் ரீஸ்டாக் ஆயிருக்கு. இது ஒரு கலர் மட்டும் கிடையாது, 4 கலர்ஸ் இருக்குது. 599 ஒன்லி. இங்கே பாருங்க, அது ஒரு கலர், பிங்க் ஒரு கலர், இது வந்து லாவெண்டர் கலர். சூப்பராக இருக்குது. லாவெண்டர் கலர் அவ்வளோ சீக்கிரம் அமையாது, அவ்வளோ அழகாக இருக்குது. செம சூப்பரான டாப்பு, லாவெண்டர் கலர் டாப்பு. இது மெரூன் கலர் ஒயிட் புட்டா, செம சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. அதனால மெரூன் கலரில் ஒயிட் புட்டா இருக்கிற டாப்பு. இது எல்லாமே 3/4 ஹேண்டு தான். M, L, XL, XXL இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 ஒன்லி. இது வந்து லைட் பேஸ்டட் கலர், இந்த ஒரு சாக்லேட் கலரில் ஒரு பேஸ்டடாக இருக்குது. செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே லாங் டாப்ஸ் தான். நல்லா இருக்கா?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பிங்க் டாப்பு நைரா கட்டில். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதோட யோக் பார்ட் மட்டும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. Full and full thread work, fake mirror ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி ஜெர்தோசி ஒர்க்கு, ஒயிட்டில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, கையிலேயே அதே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டோட எண்ட் பார்ட் இருக்கும் இல்லையா, அங்கேயும் இதே ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது நைரா கட்டுங்காட்டிக்கு அந்த ஓப்பனில் இல்லை, மேலே பார்ட்ல இருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஃபேக் மிரரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது சைடு ஸ்லிட் இருக்கு, ஸ்லிட்டுக்காக தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸ்லிட் பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக எப்போவுமே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுமோ அங்கேருந்தே இருக்கு. ஆனால் இதோட லேஸ் இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான டாப்புங்க, ரொம்ப அழகாக இருக்கு, நீட்டாக இருக்கு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல. இது வந்து பிங்க்ல பீச் கலர் தான். இது பிங்க் கலர் கிடையாது, பீச் கலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கு. 599 கண்டிப்பாக கிடைக்காது. டக்குன்னு புக்கிங் போட்டு வாங்கிக்கிங்க. அப்புறம் புக்கிங்க்கு எடுத்து வைக்க சொல்லிட்டு நான் இப்போ கேஷ் அனுப்புகிறேன், அப்போ கேஷ் அனுப்புகிறேன் நீங்கன்னா கண்டிப்பாக என்னால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா ஷாப்பில் வாங்குறவங்களும் வர்றாங்க இல்லையா, அதை அவங்க கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியல. நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா மட்டும்தான் அந்த பீஸ் நான் உங்களுக்கு எடுத்து வைப்பேன். இங்கே பாருங்கள், இந்த டாப் வந்து நமக்கு தீபாவளி எப்போ வந்துச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை, ஸ்டாக் பண்ணவே முடியல. சரியான கிளாத்துங்க. நம்ம பழைய பட்டு பாவாடை சட்டையெல்லாம் போடுவோம்ல, அந்த ஃப்ளாரல் டிசைன், கொடி டிசைனில் ஃப்ளாரல் வந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டு, சரியான கிராண்டு. நீங்கள் ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு மெயினான ஃபங்க்ஷனுக்கு நம்ம நீட்டாக போட்டு போகணும், ஒரு டாப் போட்டாலும் நச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த டாப் போடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பொம்மைக்கு போட்ட ஒரு டாப் மாதிரி அழகாக இருக்குது. இதோட கை பார்த்தீங்கன்னா 5 இன்ச் ஹேண்டு உள்ளே அட்டாச் பண்ணியிருக்காங்க லைனிங்கோட ப்ரீமியம். இந்த டாப்க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இது உள்ளேயும் லைனிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, குத்தாது, சொர சொரன்னு இருக்காது. லைனிங் வந்து சாஃப்ட் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. ஒரு சூப்பரான பார்ட்டிஸ் வேர் கலெக்ஷன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு வேணும்னா இந்த டாப் மட்டும்தான், வேற டாப்ஸே கிடையாது. இதுவும் இன்னொரு டாப் இருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுவும் தீபாவளி எப்போ வந்ததுதான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, XXL, 599 only. இந்த டாப் நீங்கள் போன தடவை பார்த்துருப்பீங்க, மறுபடியும் ரீஸ்டாக் ஆயிருக்கு. பிங்க்ல யோக் பார்ட் ஃபுல்லாக ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. Full thread work, full and full thread work, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவும் ஒரு வெளியே போட்டு போகிற மாதிரியான சூப்பர் டாப் தான். நீங்கள் இதுக்கு லெகின் வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் மேட்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். சூப்பராக இருக்குது. பியூர் காட்டன், இது பியூர் காட்டன், 599 ஒன்லி.
இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன்ல, எனக்கு பிடிச்ச இந்த டாப் நல்ல டார்க் கலரு, யோக் பார்ட் ஃபுல்லாக க்ரீன் கலரு, கையில் பார்த்தீங்கன்னா அதே க்ரீன் கலர், அழகான டாப். எனக்கு ரொம்ப பிடிச்சது டாப். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மிக்கி மவுஸ் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீன், ஹேண்ட்லேயும் அதே பார்டர் க்ரீன். கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ரில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ராமா க்ரீனில் டார்க் கலர். இது வந்து ராமா க்ரீன்லேயே ரொம்ப டார்க் கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டார்க் கலருங்காட்டிக்கு. Take one screenshot, come to WhatsApp. 599 only. ஆஹா ஹா, இதுவும் எவர் கிரீன் டாப். பாருங்க, ஃபுல் டாப். பிரியங்கா கூட போன 2 வாரத்துக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் ஹோஸ்ட் பண்ணும்போது இந்த டாப் போட்டிருந்தாங்க. யார் கவனிச்சிங்கன்னு தெரியல. நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட இருந்ததுன்னு எடுத்து அனுப்புகிறேன். இதே டாப் போட்டிருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அவங்களுக்கு. Full and full original mirror, இது ஃபேக் மிரர் கிடையாது, ஒரிஜினல் மிரர். ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. யோக் பார்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. மல்டி கலர் பாக்ஸ் பாக்ஸ் டிசைனாக பண்ணியிருக்காங்க. எல்லா டிசைனும் இருக்குது. பார்த்தீங்களா, ப்ளூவில் கொடி டிசைன், பூ டிசைன், டைமண்ட் டிசைன், அப்படியே அந்த கலம்கரி ஒர்க்கை பார்த்து பார்த்து செஞ்ச மாதிரி அந்த வெந்தய colour, red colour, green colour மாற்றி மாற்றி சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகான டாப்பு, எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப்பு. 599 ஒன்லி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில இப்போ போட்டிருக்கோம். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல ஒரு டாப் அது ஃபங்க்ஷன் கூட போட்டு போகலான்னு, அதே மாதிரி தான் இதுவும். ப்ரீமியம் ஷிஃபான் கிளாத்து, ப்ரீமியமான ஷிஃபான் கிளாத்து. யோக் பார்ட் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு, யோக் பார்ட் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு. இதோட இதே கிரே கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி அங்கங்கே புட்டா ஒர்க் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர். இங்கே பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியம். அதை தொட்டு பார்த்தா தான் இந்த துணியோட ப்ரீமியம் என்னன்னு நம்ம ஃபீல் பண்ணவே முடியும். இதுக்கு 5 இன்ச் ஹேண்டு வந்து உள்ளேயே கொடுத்துருக்காங்க வித் லைனிங்கோட, ஹேண்டு கூட லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. இதோட கீழ் பார்ட் இங்கே பாருங்க, லைனிங் எவ்வளோ சாஃப்ட்டு பாருங்க. லைனிங் சரியான சாஃப்டில் லைனிங் கிளாத். இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசப்ஷன் ஃபங்க்ஷன், கல்யாணம் முடிஞ்சிட்டு மாற்றி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிற ட்ரெஸ்க்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து நாங்கள் தீபாவளி சமயத்தில் 1000 ருபீஸ் கொடுத்தது இப்போ ஜஸ்ட் 699 மட்டும்தான். ஏன்னா இதெல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். புதுசாக வாங்குறவங்களுக்கு இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் 699 கொடுக்குறேன். பழைய கஸ்டமர் யாரும் என்னை திட்டிடாதீங்க. ஏன்னா இப்போ நிறைய திட்டு விழுந்துட்டு எங்களுக்கெல்லாம் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இப்போ ஆஃபரில் இந்த ரேட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இதே ரேட்டு உங்களுக்கும் கிடைக்கும். வேணும்னா வாங்கிக்கிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Umberlla tops. இப்போ நான் காமிச்ச 599 பீஸ் எல்லாமே Umberlla டாப். நெக்ஸ்ட் இதுவும் நம்ம ஷாப்போட எவர் கிரீன் டாப். எப்போவுமே வந்துட்டு இருக்கும், எப்போவுமே ஷோல்டர் அவுட் ஆகிட்டும் மறுபடியும் ரிக்வஸ்ட் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டாப். இது வந்து சைடு ஸ்லிட் உள்ள ஸ்ட்ரைட் கட் குர்த்தி டாப். இங்கே பாருங்க, சைடு ஸ்லிட் இருக்கு. Pure cotton, ஒர்க்கிங் உமன்ஸ் டெய்லி மாற்றி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டாப் ரொம்ப நல்லாயிருக்கு. மேல் பார்ட் ஃபுல்லாக பாக்ஸ் டிசைன் போட்டு ஃபேக் மிரர் கொடுத்து அழகான ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3/4 ஹேண்டு, அதுலேயும் ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பியூர் காட்டன், பியூர்லி பியூர், அவ்வளோ பியூருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்தளவுக்கு பியூரான ஒரு டாப்பு இது. இதோட ஃபேண்ட் இது பார்த்தீங்கன்னா இதோட ஃபேண்ட் சொல்கிறேன். Palazzo white, palazzo colour white இருந்தாலே நம்ம எந்த டாப்புக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மெரூனு, டார்க் க்ரீனு, பிங்க்கு எல்லா டாப்புமே நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு செட் எடுத்துட்டோம்னா இந்த ஃபேண்ட்டை நிறைய மல்டிபிள் டாப்ஸ்க்கு நம்ம போட்டுக்கலாம். இதோட அகலம் பாருங்க. இது வந்து நான் காட்டுறது எம் சைஸு. XXL காரவங்களுக்கும் ஃபேண்ட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ அகலம் இந்த டாப்ஸ். இங்கே பாருங்க. அதே மாதிரி இது ஃபேண்ட்டோட கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கால்கிட்டே இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் டாப்பு ஃபேண்ட்டு காமிச்சிட்டிங்களா? இதோட ஷால் காட்டுறேன். ஷால் வந்து full and full netted shawl. இந்த டாப்பு எப்போவுமே நம்ம ஷாப்புக்கு வந்து வந்து போயிட்டே இருக்கும். இடையில ஒரு 2 டைம்ஸை ரீஸ்டாக் பண்ணாமல் இருந்தேன். மறுபடியும் என்கொயரிஸ் வந்துச்சு, ரீஸ்டாக் பண்ணிட்டேன். யாருக்கு வேணுமோ கேட்டவங்க எல்லாம் வாங்கிக்கிங்கப்பா. இங்கே பாருங்க, top, palazzo pant with shawl. Shawl செம்ம. இந்த ஷாலையும் ஃபேண்ட்டையும் மற்ற எந்த டாப்ஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே டாப்க்குன்னு இல்லை, நீங்கள் டார்க் கலர் டாப்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகான டாப்பு ஷாலு. எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப்பு, பியூர் காட்டன். இதையோட ரேஞ்சும் இப்போ பார்த்தீங்கன்னா 599 தந்துட்டு இருக்கேன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து அது வந்து ஒயிட் வித் ப்ளூ. இந்த டாப் வந்து white with pink, pink yellow multiple colour தான். ஆனால் பிங்க் அதிகமாக இருக்கு. இங்கே பாருங்க, பிங்க். இது வந்து நான் காட்டுறது M size. M, L, XL, XXL வரைக்கும் இருக்குது. XXL top இன்னும் பெருசாக இருக்கும். இதோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 38 இருக்கும். எல்லுன்னா 40, எக்ஸ்எல்னா 42, XXLனா 44 இருக்கும். இங்கே பாருங்கள், M size top, pink colour. இதோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஷாலில் இருக்க அதே லேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ராக்கிங்காக இருக்குங்க. இங்கே இந்த டாப்லாம் போட்டு போகும்போது செம்ம சூப்பராக இருக்கும். அதோட ஃபேண்ட்டு காட்டுறேன். ஃபேண்ட் ஃபுல்லாக இங்கே பாருங்க, பலோசா ஃபேண்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் ரோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அது ஃபேண்ட்டோட எண்டில் பாருங்க என்ன கலர் இருக்குன்னு பாருங்க. த்ரெட் ஒர்க்கில் ரோஸ் வந்து ஒரு கொடியில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே டாப் கலரில் ப்ளஸ் இந்த லேஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் கொடுத்த அதே லேஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ராக்கிங்கான டாப்புங்க இது. இதோட ஷாலு நான் இப்போ காமிச்சேன்ல ஒயிட்டில், அதே ஷால் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. 599 மட்டும்தான். M to XXL வரைக்கும் தான் நம்ம ஷாப்பில் இருக்குது. XXXL நான் கூடிய சீக்கிரம் ரீஸ்டாக் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அது தனியாக ஒரு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன். 3XL வந்தோடனே நிறைய பேர் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நான் அதை அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த டாப் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள், நீங்களும் யூஸ் பண்ணிக்கிங்க. ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போதே வாங்கிக்கிங்க, எப்போவுமே ஆஃபர் ப்ரைஸ் இருக்காது. இந்த மந்த் ஆக்சுவலாக இந்த மந்த் வரைக்கும் இருக்கும்னு வைங்க, அதுக்கப்புறமா ஆஃபர் ப்ரைஸே வராது. ஏன்னா ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே ஜிஎஸ்டி அதிகப்படுத்துகிறாங்க. திருப்பி எங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா அடுத்த 1ஆம் தேதிக்கு மேலே போடுற எல்லா டாப்ஸ்க்குமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு டாப்க்கும் 50லேருந்து 100 ரூபாய் வரைக்கும் அதிகமாகுது. அப்போ நான் ஆஃபரே போடவே முடியாது. அதனால தான் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னு நிறைய ரீஸ்டாக் பண்ணி மறுபடியும் மறுபடியும் ஆஃபர் பண்ணுறேன். இந்த சமயத்தை யூஸ் பண்ணி டக்குன்னு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 1 இயருக்கு தேவையானது வாங்கிட்டீங்கன்னா மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். Thank you for my lovable customers. Thank you for everyone.